வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணி போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் கம்பெனி நௌக்கரி போன்ற சைட்டில் போய் அப்ளை பண்ணி போட்டாலும் கூட அந்த ஒவ்வொரு கம்பெனி உடைய ஜாப் டிஸ்கிரிப்ஷன், அந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன் உள்ள சொற்கள், அந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷனுடைய சொற்கள் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு ஆயிரம் வார்த்தைகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வேலை, அதாவது இது என்ன வேலை, ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க இல்லையா? அந்த roles and responsibilities, educational qualifications அதெல்லாம் வந்து உங்கள் நீங்கள் எழுதியிருக்கிற பயோடேட்டாவில் வந்து ஒரு eighty percent seventy percent match இல்லை என்று சொன்னால் உறுதியாக உங்கள் சிவி ஷார்ட் லிஸ்ட் ஆகாது. அதில் வந்து எந்த சந்தேகமே கிடையாது. அதற்குத்தான் வந்து நான் அடிக்கடி இப்பொழுது சொல்லுகிறேன், ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு ரெஸ்யூம் எழுத வேண்டும். ஒரே ஒரு பயோடேட்டாவை எழுதி வச்சுட்டு எல்லா இடத்துக்கும் அந்த பழைய காலத்து மாதிரி போஸ்ட் பாக்ஸில் போடுற மாதிரி இமெயில் அனுப்பிச்சிட்டே இருக்கிறது அர்த்தமே கிடையாது. ஒரு கம்பெனியில் ஒரு குறிப்பிட்ட ஜாப் இருக்குன்னா அந்த ஜாபுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய பயோடேட்டாவை மாற்றி எழுத வேண்டும். அது வந்து ஒரு பெரிய வேலையே கிடையாது. ஒரு